Tamil மக்கள் தேசிய மக்கள் சக்தியை இம்முறை புறக்கணிக்க வேண்டும். CVK Sivagnanam. Easter தாக்குதலின் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் சியோன் தேவாலயத்தில் அனுஷ்டிப்பு. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகளுக்கு தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவு. பிள்ளையான் கருணா குழுவின் கடத்தல் மற்றும் கொலைகள் அம்பலப்படுத்திய சாரதி. பல மணி நேர விசாரணைகளின் பின்னர் CIDயில் இருந்து வெளியேறிய மைத்ரிபால சிறிசேன. பாப்பரசரின் மறைவுக்கு ஜனாதிபதி இரங்கல் தெரிவிப்பு. முல்லைத்தீவில் கடற்தொழிலாளர்களால் போராட்டம் முன்னெடுப்பு. வடக்கு கல்வியின் தற்போதைய நிலை பிரதமர் ஹரிணி அதிர்ச்சி தகவல். துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வனவள அதிகாரி சத்தியலிங்கம் MP குற்றச்சாட்டு. கொழும்பில் பல்கலை துணைவேந்தர்கள் படுகொலை டில்வின் சில்வாவிடம் விசாரிக்குமாறு CIDக்கு சவால். பிள்ளையானுக்காக முன்வந்த நாமல் விரைவில் வெளியாக போகும் காரணம். உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்கீடு சர்ச்சை அனுரவுக்கு சஜித் கடும் கண்டனம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறாது ரணில் விக்ரமசிங்க.
தொடர்வது விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியினுடைய உண்மையான முகத்தை தற்பொழுது தமிழ் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இம்முறை அவர்கள் ஏமாற மாட்டார்கள் என நான் நம்புவதாகவும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இம்முறை தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களுடைய மக்களுக்கு சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. ஒன்று, உள்ளூர், நான் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், உள்ளூராட்சி என்பது உள்ளூர் மக்களுடையது, ஒரு ஊராட்சி, இந்த ஊர் சம்பந்தமானது. அவை இங்கே தேர்தலிலே குறிப்பாக மாநகர சபையிலே நிரந்தரமாக குடியிருப்பாளராக வாழாத அந்த மாநகர பகுதியிலே வாழ்ந்தவர்களுக்குத்தான் அயல் அட்டை மக்கள் கிராமங்கள் தெரியும். ஆனால் வேறு வேறு இடங்களில் இருந்து இறக்குமதி செய்து இந்த மாநகர மக்களை, அப்போ மாநகர மக்களிலே தகுதியானவர்கள் இல்லை என்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகின்ற நிலை சில தெற்கத்திய கட்சிகளால் ஏற்படுத்தப்படுகிறதை மக்கள் கவனிக்க வேண்டும். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய முக்கிய வேட்பாளர்கள் மாநகர சட்ட ரீதியாக எங்கேயாவது பதிஞ்சு வச்சிருக்கிறவர்களுக்கு தெரியலை. ஆனால் நிரந்தரமாக வசிக்கிறவர்கள் அல்ல. ஆகவே நிரந்தரமாக வசிப்பவர்களுக்குத்தான் இந்த பிரச்சனை தெரியும். அண்மையிலே எங்களுடைய முன்ன நாள் அரசாங்க அதிபர் சுபால் சுந்தரம் கவிஞர், அவர் ஒரு அரசியலை சாராதவர். அவர் கூட 2 நாட்களில் ஒரு பேட்டியிலே, இது உள்ளூர் தேர்தல், உள்ளூர் ஊராட்சி மக்களுக்கு ஊர் சம்பந்தப்பட்டவர்கள், அந்த அனுபவங்கள் கொண்டவர்கள் தான் அந்த அந்த பிரதேசத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். ஆகவே மக்கள் முதலாவது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம், நான் மாநகர சபையை உதாரணமாக சொன்னால், ஒவ்வொரு உள்ளூராட்சி அந்தந்த உள்ளூராட்சியில் நிரந்தரமாக தொடர்ச்சியாக வாழ்கின்றவர்கள் தான் அங்கத்துவமாக பிரதித்துவம் படுத்தக்கூடியவர்கள் என்பதை தெரிவு செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இறக்குமதிகள் அது அயலாக இருந்தாலும் அவரவர் அவரவருடைய உள்ளூராட்சியில் பங்கு பெற்றலாம். அதை தவிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்றதையும் சொல்லி, என்னை பொறுத்தவரையில் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். நான் தமிழரசு கட்சி சார்ந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளிலே பரவலாக வடக்கு கிழக்கில் எல்லா 58 பிரதேச உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிடுகின்ற ஒரு கட்சி, அனுபவம் வாய்ந்த கட்சி, அனுபவஸ்தர்களை கொண்ட கட்சி. குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் ஊழல் நிர்வாகத்தில் உள்ள சபைகளுக்கு நாங்கள் நிதி ஒதுக்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தை சொல்கிறார். கடந்த 2 வருடங்களுக்கு மேலாகவே உள்ளூராட்சி தேர்தல்கள் நடைபெற இல்லை. இப்போ ஒரு உள்ளூராட்சிகள் பதவியிலேயும் இல்லை. அப்போ இனி ஒரு தெரிவு செய்யப்படுற சபை ஏன் ஊழல் இருக்கும் என்று எப்படி ஊகித்து சொல்லக்கூடிய அந்த கருத்து தவறானது. ஊழல் இருக்கிற சபைகளுக்கு நாங்கள் நிதி ஒதுக்க மாட்டோம். அது எந்த சபை ஊழல் இருக்க போகுதுன்னு சொல்கிறான்னு தெரியலை. மூன்றாவது, மாகாண சபை காலத்தை வச்சுக்கொண்டு இவர்கள் வந்த நிதி திரும்பி போகிறது அனுப்பப்பட்டது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தமிழ் பிரதேசங்கள்லேயே ஒன்று பொய் பிரச்சாரம் செய்யப்பட்டது. நான் ஏற்கனவே பல இடங்களில் சவாலுக்கு உட்படுத்தியிருக்கிறேன். அதாவது மாகாண சபைக்கு, அதை உள்ளூராட்சிக்கு பொருந்துமாறு பேசுகிறார்கள், மாகாண சபைக்கு வழங்கப்பட்ட எந்த நிதியாவது மீள அரசாங்கத்தை திருப்பி அனுப்பப்பட்டதா என்று அனுப்பப்பட்டதென்றால் அதை வெளிக்கொண்டு வருமாறு சவால் விட்டு கேட்கிறேன், சொல்கிறேன். மாகாண சபையினுடைய கணக்கு குழுவினுடைய தலைவராக இருந்தவன் நான். அப்படியான எந்த நிதியும் அரசாங்கம் தரவில்லையே தவிர, உறுதியளிக்கப்பட்ட நிதிகள் வழங்கவே இல்லையே தவிர, வழங்கப்பட்ட அவ்வளவு நிதியும் செலவு செய்யப்பட்டது என்பதையும், எந்த ஒரு நிதியும் அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை என்பதையும் நான் உறுதியாக சொல்கிறேன். அவ்வாறு இல்லை அனுப்பு என்றால் அதை நிரூபிக்குமாறு நான் அரசாங்க பிரதிநிதிகளுக்கு யாருக்காவது சவால் விடுகிறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நாங்கள் வழங்கக்கூடிய நிதியை நிர்வகித்து செலவு செய்யக்கூடிய, சிக்கனமாக செலவு செய்யக்கூடிய ஆற்றல் எங்களுடைய சபைகளுக்கு உண்டு. அவ்வாறே நாங்கள் செயல்படுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்குள்ளான மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்துக்கு முன்பாக உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது.
தேவாலயம் மூடப்பட்டுள்ளமை காரணமாக தேவாலயத்துக்கு முன்பாக உயிரிழந்தவர்களின் உறவுகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் மெழுகுபத்தி ஏற்றி மலர் வைத்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் குண்டுவெடிப்பில் உயிரிழந்து மற்றும் படுகாயமடைந்த பாதிக்கப்பட்டவர்களின் உறவுகள், கட்சியின் உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உயிரிழந்தவர்களின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மெழுகுபத்தி ஏற்றி ஒரு நிமிட அஞ்சலி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் 14 சிறுவர்கள் உட்பட 31 பேர் உயிரிழந்ததுடன் 80 பேர் படுகாயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் பெரிய கோவிலில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண மறைமாவட்ட பங்குத்தந்தை கலாநிதி ஜெபரட்னம் அடிகளார் தலைமையில் நடைபெற்ற நினைவஞ்சலி நிகழ்வில் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அவயங்களை இழந்தவர்களுக்கான பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து மௌன அஞ்சலி, சுடரேற்றல், மெழுகு பத்திகளை பற்ற வைத்து அஞ்சலிக்கப்பட்டது. இதன்போது விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசார் காவல் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். நிகழ்வில் பங்கு தந்தைகள், பாதிரியார்கள், பாடசாலை மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகள் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி இது தொடர்பான உறுதியான நிலைப்பாடுகளை கூறியிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த விடயத்துக்கு நாங்கள் முழுமையான ஆதரவினையும் முழுமையான ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக இருக்கிறோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் உயிரிழந்த உறவுகளை நினைவுகூரும் முகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள ஈஸ்டர் தாக்குதல் உயிரிழந்தவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவு தூபியில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நினைவஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. முன்னாள் மாநகர சபை முதல்வர் சரவணபவன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன் போது உயிரிழந்த உறவுகளை நினைவுகூரும் முகமாக தீபச்சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி அஞ்சலி செலுத்தப்பட்டு ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத்,
கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சாரதியிடமிருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பாக பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கடந்த 17ஆம் திகதி பிள்ளையானின் சாரதியாக செயல்பட்ட நபர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வாழைச்சேனையைச் சேர்ந்த 41 வயதான சாரதி தற்போது போலீஸ் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த குற்றம் தொடர்பாக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கடந்த 8ஆம் தேதி மட்டக்களப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அவரையும் சாரதியையும் விசாரித்ததன் மூலம் பல முக்கிய தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடாத்தப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பிள்ளையானும் கருணாவும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த பின்னர் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி குழுவினர் இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். கருணா பிள்ளையான் தலைமையிலான குழுவின் செயற்பட்ட உறுப்பினர்கள் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறானவர்கள் சுதந்திரமாக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியன்று பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டார். இந்த கடத்தல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் வேலை என அப்போது கூறப்பட்டு இந்த கடத்தல் குறித்து ஆரம்பத்தில் முறையான விசாரணை நடாத்தப்படவில்லை என்றாலும் சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு விசாரணை முறையாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக முதலில் கைது செய்யப்பட்ட நபர் பிள்ளையான், பின்னர் அவரது சாரதி குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்ற செயலில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடாத்தப்படும் என குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று. வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலம் ஜனாதிபதியாக வந்தவரே ரணில் விக்ரமசிங்க. அவரின் வருகைக்காக வீதியில் போராட்டம் நடாத்தியதற்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் பிரச்சினை தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு இன்று தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 அக்டோபர் 8ஆம் தேதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வருகையின் போது கொம்மாத்துறை பகுதியில் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்ட சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 30 சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு Eravur சுற்றுலா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையானது கட்டளைக்கு 30ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இன்றைய வழக்கு விசாரணையில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஆஜராகி வழக்காடினார்.
கடைசி பகுதியிலே அக்டோபர் மாதம் அளவிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்புக்கு விஜயம் செய்த போது மயிலத்தமடு மாதவன பிரச்சனை சம்பந்தமாக ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யப்பட்டிருந்தது. அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், எங்களுடைய அரசியல் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், அந்த பண்ணை பிரச்சனையிலே ஈடுபட்டிருக்கிற பண்ணையாளர்கள் பலர் அதிலே ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வேளையிலே போலீசார் வீதியை மறித்து தாங்களாகவே பேரிகேட்ஸ் போட்டு ஒரு சிறு தூரத்தை எவரும் போக முடியாதபடி செய்திருந்தார்கள். அதற்கான புகைப்படங்கள் எல்லாம் சென்ற தவணை நான் நீதிமன்றத்தில் ஆஜரான போது மன்றுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். ஆரம்பத்திலே போலீசார் 36 பேருக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்தார்கள். ஆனால் அந்த வழக்கிலே போலீசார் கொடுத்த முதல் தகவல் முறையான விதத்திலே கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி அப்போதிருந்த கௌரவ நீதவானவர்கள் அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருந்தார். அது தள்ளுபடி செய்த பிறகு திரும்பவும் அதே தகவலோடு மன்றிலே இன்னொரு வழக்கை தாக்கல் செய்து அதிலே 30 பேரை குற்றவாளிகளாக அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்களாக நிறுத்தியிருக்கிறார்கள். அதிலே அந்த இடத்திலே இல்லாமல் இருந்தவர்களுடைய பெயர்களும் இருக்கிறது. ஊடகவியலாளர்களாக அந்த எதிர்ப்பார ஆர்ப்பாட்டத்தை பார்க்க சென்ற ஊடகவியலாளர்கள், அதை பற்றி தகவல் சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் பெயர்களும் இருக்கிறது. ஜனாதிபதியோடு உள்ளே இருந்து உரையாடினவருடைய பேரும் இருக்கிறது. அப்படியாக எந்தவித கரிசனையும் இல்லாமல், கவனமும் இல்லாமல் வெறும் தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. முதல் வழக்கிலே கொடுக்கப்பட்டிருந்த அதே தகவல் தான் இரண்டாம் வழக்கிலேயும் கொடுக்கப்பட்டிருந்திருந்தது. ஆகையினாலே அதையும் நிராகரிக்க சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வழக்கை விசாரித்த நீதவானவர்கள் இடம் மாறி சென்ற பிறகு வேறு இடத்திலே இருந்து அவர் தன்னுடைய உத்தரவை அனுப்பியிருந்தார். அந்த கட்டளையிலே வழக்கை தொடர்ந்து நடத்த முடியும் என்று கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து குற்றப்பத்திரிகை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகையிலே சொல்லப்பட்ட ஒரே ஒரு குற்றச்சாட்டு, தேசிய நெடுஞ்சாலைகள் சட்டத்தின் கீழே மக்கள் வீதியிலே போக்குவரத்தை தடுத்தார்கள் என்பதுதான்.
இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட போது முதல் சில சாட்சிகளாக பெயரிடப்பட்டவர்கள் மன்றிலே சமூகமாக இருக்கவில்லை. தேர்தல் காலத்தினாலே வெவ்வேறு பணிக்காக அவர்கள் வேறு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள் என்று தகவல் கொடுக்கப்பட்டது. ஆறாவது ஏழாவது சாட்சிகள் சமூகமாக இருக்கிறார்கள், வழக்கை எடுத்து நடத்த முடியும் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் முன்பின் முரணான இரண்டு நீதிமன்ற கட்டளைகள் இரண்டு வழக்குகளிலே கொடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி, இரண்டாவது கட்டளை முதலாவது கட்டளை இருப்பதை மறந்து, அதாவது சட்டத்தின்பால் அதனை மறதி என்றுதான் சொல்லுகிறார்கள், அதனை கவனக்குறைவினாலே அதை கவனத்தில் எடுக்காமல் இந்த இரண்டாவது கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெர் இன்கூரியாம் என்கின்ற சட்ட கோட்பாட்டின் அடிப்படையிலே அதே நீதிமன்றம் அதனை மாற்ற முடியும். ஆகையினாலே இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்களுக்கு நான் செய்த சமர்ப்பணத்திலே இரண்டாவது கட்டளை, அதாவது இந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு நடத்த முடியும் என்று சொன்ன கட்டளை பெர் இன்கூரியாம் கட்டளை, அதனை மன்று மாற்றி அமைக்க வேண்டும், இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கின்ற சமர்ப்பணத்தை செய்திருக்கிறேன். அதற்கு மேலதிகமாக ஒரு சிறு விடயம், வீதியை போராட்டக்காரர்கள் மறித்தார்கள் என்று சொல்வது சிறு விடயம், நாளாந்தம் எங்களுடைய நாட்டிலே நடக்கிற ஒரு விடயம். இன்னொரு சட்ட கோட்பாடு இருக்கிறது, டே மினிமிஸ் நான் கியூரட் லெக்ஸ். சட்டம் சிறு சிறு விடயங்களை கருத்தில் எடுக்காது. பாடசாலையிலே மாணவன் ஒருவன் இவர் என்னை நுள்ளினார், என்னுடைய மேசையிலே தன்னுடைய புத்தகத்தை வைத்து விட்டார் என்று சொல்வதையெல்லாம் வழக்கு போட்டு தண்டிப்பதில்லை. அப்படியான சிறிய விடயங்களுக்கெல்லாம் வழக்கை பதிவு செய்து 30 பேர், அதிலேயும் 3 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு முன்னாள் மாகாண சபை உறுப்பினர், ஊடகவியலாளர்கள், பொறுப்பிலே பல பொறுப்புகளிலே இருக்கிறவர்கள், அங்கே அன்றைய தினம் போகாமல் இருந்தவர்கள், எல்லாருடைய நேரத்தையும் வீணடித்து, எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றத்தினுடைய நேரத்தையும் வீணடித்து இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிற காரணத்தினாலே அது தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருந்தேன். இன்னொரு விடயம், வீதியை மறைத்து போராட்டம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு ஒரு வினோதமான குற்றச்சாட்டு. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க இங்கே வருகிற போதுதான் அப்படி செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவே ஜனாதிபதியாக வந்ததே வீதி மறைத்து தலைநகரிலே பல போராட்டங்கள் நடத்தின காரணத்தினால் தான். ஆகவே இப்படியான வினோதமான புதிய புதிய சிந்தனைகளிலே வழக்குகளை தாக்கல் செய்து நீதிமன்ற நேரத்தை வீணாக்கக்கூடாது என்ற சமர்ப்பணத்தையும் செய்திருக்கிறேன். என்னுடைய சமர்ப்பணங்களை செவிமடுத்த கௌரவ நீதவானவர்கள் வருகிற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்கு இது சம்பந்தமான ஒரு கட்டளையை இடுவதாக வழக்கை ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு தேதியிட்டிருக்கிறார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிர்வரும் 25ஆம் தேதி காலை 10 மணிக்கு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நடாத்தப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் சில காரணங்களால் அன்றைய தினம் ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஆணைக்குழுவுக்கு அறிவித்தார். இந்த நிலையில் எதிர்வரும் 25ஆம் தேதி காலை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு இன்றைய தினம் மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் பற்றிய உண்மையை மறைக்க முந்தைய அரசியல் தலைமைகள் மேற்கொண்ட முயற்சிகள் இன்றும் சில அரசு நிறுவனங்கள் மூலம் செயல்படுத்தப்படுவதாக பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
கொச்சிக்கடை புனித அந்தோனியர் ஆலயத்தில் இன்று உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் மரணித்தவர்களை நினைவு கூறும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் அறிக்கை ஒன்றின் மூலம் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். தோற்கடிக்கப்பட்ட அரசியல் சக்திகள் கட்டுப்பாட்டின் கீழ் பல்வேறு அரசு நிறுவனங்களை இயக்கும் ஒரு அரசு சார்பு நிறுவனம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் மிக விரைவில் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்பதுதான் தனது ஒரே நம்பிக்கை என்பதை நினைவுபடுத்தி ஜனாதிபதியிடம் பல கோரிக்கைகளை முன்வைப்பதாகவும் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதை பகிரங்கப்படுத்த வேண்டும், மேலதிக விசாரணைகள் மற்றும் வழக்குகளை மேற்பார்வையிட சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகத்தை நிறுவ வேண்டும், தாக்குதலுக்கு பின்னால் உள்ள அனைத்து சக்திகளையும் விசாரித்து உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்தி குற்றம் சாட்டப்பட்டவர்களை அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். செப்டம்பர் 21, 2019 அன்று வெளியிடப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையின் அனைத்து பரிந்துரைகளையும் செயல்படுத்துதல், இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் பயங்கரவாத தலைவர் சஹ்ரான் ஹாசிமுக்கும் இடையிலான உறவு மற்றும் இங்கிலாந்தில் சேனல் 4வில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி குறித்து முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மக்கள் சார்பாக பாப்பரசருக்கு தனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் மேலும் குறிப்பிடப்பட்டது, அமைதி, இரக்கம் மற்றும் மனித நேயத்துக்காக அவரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உலகில் ஒரு அழியாத அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது கருணை, நீதி மற்றும் மதங்களுக்கிடையேயான நல்லிணக்கம் ஆகியவற்றின் மரபு எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு முன்மாதிரியாக அமையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவரான போப் பிரான்சிஸ் தனது 88வது வயதில் காலமானார் என வத்திக்கான் தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவில் தேசிய கடற்தொழில் ஒத்துழைப்பு இயக்கம், வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம், மாவட்ட கூட்டுறவு கடற்தொழில் சமாசம் ஆகியவை இணைந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இடம்பெற்றது. கடந்த 15ஆம் தேதி இடம்பெற்ற சட்டவிரோத கடற்தொழில் போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய அன்னலிங்கம் நடனலிங்கம் என்பவரின் மோட்டார் சைக்கிள் சட்டவிரோத தொழிலை செய்யும் விசமிகளால் திட்டமிட்டு எரிக்கப்பட்டதுடன் அவருக்கு உயிர் அச்சுறுத்தலும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இவ்வாறான சட்டவிரோதமான செயற்பாடுகள் இனியும் இடம்பெறக்கூடாது, மோட்டார் சைக்கிள் எரிக்கப்பட்ட பிரச்சினைக்கு நீதி கிடைக்க வேண்டும், குறித்த செயற்பாட்டில் போலீசாரின் அசமந்த போக்கு மற்றும் குறித்த பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும் போன்றவாறான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடற்தொழில் அமைச்சரே, அனைத்து வழிகளிலும் பாதிக்கப்படுகின்ற எம்மை திரும்பி பாருங்கள், சட்டவிரோதிகள் வளர அவர்களுக்கு தீனி கொடுப்பவர்களே காரணம், எம்மை அச்சுறுத்தும் விசமிகளை உடனடியாக கைது செய், அரசே சட்டவிரோத கடற்தொழில் தொழிலை கட்டுப்படுத்தி நீரியல் வளங்களை பாதுகாப்பவர்களை அச்சுறுத்தும் சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வாழவிடு வாழவிடு சிறு கடற்தொழிலாளர்களை வாழவிடு, ஒழிக ஒழிக சட்டவிரோதிகளின் அராஜகம் ஒழிக போன்ற பல்வேறு பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் பின்னர் அரசாங்க அதிபர் உமாமகேஸ்வரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோரிடம் குறித்த கோரிக்கைகள் அடங்கிய மனு போராட்டக்காரர்களால் கையளிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் தலைவர் பிரான்சிஸ், செயலாளர் எம். ஆலம், வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் மாவட்ட தலைவர் அன்னலிங்கம் நடனலிங்கம், தேசிய கடற்தொழில் ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் பிரதாஸ் மற்றும் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் பெனடிக்ட் குரூஸ், கரைச்சி பிரதேச சமாச உபதலைவர் ரவி, கடற்தொழில் சங்கங்கள், நலன் விரும்பிகள், தென்றல் பெண்கள் அமைப்பினர், விழுதுகள், இளைஞர் கட்டமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வடமாகாணத்தின் கல்வி இன்று பாதிப்படைந்து கீழ்நிலையில் உள்ளதாக பிரதமர் கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர் பற்றாக்குறை, வள பற்றாக்குறை என்பது நாடு முழுவதும் இருந்தாலும் வடக்கில் கூடுதலாக உள்ளது என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியாவுக்கு நேற்று விஜயம் செய்த அவர் உக்கிராங்குளம் பகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் பொருளாதாரத்தை கிராம மட்டத்திலிருந்து அபிவிருத்தி செய்ய வேண்டும், நாட்டையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும், எங்கள் பிள்ளைகளின் கல்வியை அபிவிருத்தி செய்ய வேண்டும், கிராமங்களில் உள்ள சிறிய வீதிகள் திருத்தப்பட வேண்டியுள்ளது, இந்த வவுனியா மாவட்டம் பெரிய நகரமாக உள்ளது, அதன் உட்கட்டமைப்பு வசதிகளை விருத்தி செய்ய வேண்டும், எதிர்காலத்தில் உல்லாச பிரயாணிகள் இங்கு வர வைக்க வேண்டிய முறைமையை நாம் உருவாக்குவோம். எனவே அரசாங்கத்துக்கு பொருத்தமான எங்களுடன் இணைந்து செயற்படக்கூடிய சபைகளை மக்கள் உருவாக்க வேண்டும். அதன் மூலமே கிராமங்களுக்கு விரைவான அபிவிருத்தியை கொண்டு வர முடியும்.
கடந்த காலங்களில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் தற்போது பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்றனர். வழமையாக தாங்கள் கைக்கொண்டது போல மீண்டும் இனவாதத்தை கைகளில் எடுத்துள்ளனர். எங்களுக்கு செய்வதற்கு பல வேலை திட்டங்கள் இருக்கின்றன. இந்த வன்னி பிரதேசத்தில் கல்வி எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் புரிந்து கொண்டுள்ளேன். அரசு என்ற வகையில் நாம் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குகின்றோம். வடபகுதி மக்கள் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குபவர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் வடமாகாணத்தின் கல்வி இன்று பாதிப்படைந்து கீழ்நிலையில் உள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை, வள பற்றாக்குறை என்பன நாடு முழுவதும் வடக்கில் கூடுதலாக உள்ளது. சிறுவர்கள் பாடசாலை கல்வியில் அலட்சியமான போக்கை கடைபிடிக்கின்றமை வேதனையான விடயமாக உள்ளது. போதைப்பொருள் பாவனை வியாபித்துள்ளது. மிகுந்த கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டில் நாம் புதிய கல்வி சீர்திருத்தம் ஒன்றை ஆரம்பிக்க இருக்கிறோம். ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்க எதிர்பார்த்துள்ளோம். கல்வியற் கல்லூரிகளை விருத்தி செய்து அதில் உள்ள குறைபாடுகளை தீர்ப்பதற்கு நிதி ஒதுக்கியுள்ளோம். ஆசிரியர் பற்றாக்குறையை தற்காலிகமாக நிவர்த்தி செய்வதற்கு தொழில்நுட்ப ரீதியான விடயங்களை உள்ளடக்க எதிர்பார்த்துள்ளோம். இதற்காக உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் கேட்டு நிற்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
டிசம்பர் 2006 கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் எஸ். ரவீந்திரநாத் காணாமல் போனது தொடர்பாக பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதை பற்றி கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க, குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த வழக்கை நிரூபிக்கும் பொறுப்பை அவர் வலியுறுத்தியுள்ளார்.
எனினும் கொழும்பில் நடைபெற்ற இரண்டாவது கிளர்ச்சியின் போது கொழும்பு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்டான்லி விஜயசுந்தர மற்றும் மொரட்டோ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சந்திரரத்ன படுவத விதான ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த இருவர் படுகொலைகளையும் அரசாங்கம் விசாரிக்க வேண்டும். அந்த கொலைகள் குறித்து JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவிடம் விசாரிக்குமாறு CIDக்கு அவர் சவால் விடுத்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது கடுமையான தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட குறிப்பிட்ட முறைப்பாடுகள் மீது தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாக ஐக்கிய குடியரசு முன்னணி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலை அடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், பிள்ளையான் தொடர்பில் நாமல் ராஜபக்ச கவலையடைவதற்கு காரணம் உள்ளது. அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். இந்த விடயம் தொடர்பில் விசாரணைக்குழு உரிய முறையில் விசாரணைகளை நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் என்ற அடிப்படையில் இதற்கான வசதிகளை மாத்திரம் தங்களது தரப்பு வழங்குவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்ற குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். இதனை அடுத்து நீதிமன்றத்தினூடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறுகின்ற போது உதய கம்மன்பில, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதற்றமடைவது தொடர்பில் எமக்கு எவ்வித ஆச்சரியமும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
அரசியல் பேரணியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு பல சபைகளில் பெரும்பான்மையை பெற தவறிவிடும். ஐக்கிய மக்கள் சக்தி பற்றி எனக்கு தெரியவில்லை. ஒரு சபையின் தலைவர் சபையில் உள்ள கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எனவே இந்த சபைகளுக்கு முடிந்தவரை பல உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதே எங்கள் நோக்கம். ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி மக்களிடம் வாய்ப்பு கோரியது. அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அதன் விளைவு என்ன? அந்த வாய்ப்பை எல்போர்டு உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டாம் என அதிக அனுபவம் வாய்ந்த நபர்களுக்கு கொடுக்குமாறு கூறினேன். ஆனால் எல்போர்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இப்போது வாகனம் ஏற்கனவே விபத்துக்குள்ளாகிவிட்டது. சீனாவுக்கு பின்னர் சர்வதேச அளவில் மிகவும் சக்தி வாய்ந்த அரசாங்கம் எங்களிடம் உள்ளது. ஏனென்றால் நாங்கள் ஒரு கடிதம் அனுப்பியதும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 90 நாட்களுக்குள் வரிகளை ஒத்திவைப்பதாக கூறினார் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.